வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கான குருப்பெயர்ச்சி பலன்களை இப்பொழுது காணலாம். ரிஷப ராசியிலே குரு வந்து உட்கார்ந்திருக்கிறார். ஜென்மத்தில் குரு வருவது அவ்வளவு சிறப்பான காலம் என்று சொல்ல முடியாவிட்டாலும் பெரிய பாதிப்புகளை உருவாக்கக்கூடிய காலமாக அது இருக்காது. ஆனாலும் கணவன் மனைவி இடையே ஒரு புரிதல் குறைவு வராமல் பார்த்துக்கிறணும், அவ்வளோதான். கணவன் மனைவியிடையே நல்லா புரிந்து வாழணும். ரெண்டாவது, அவர் அஞ்சாம் பார்வையாக பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறாரு. இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தை அவர் பார்க்கின்ற காரணத்தினாலே ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர்கள் சொத்துக்கள் வாங்கியிருந்தாலோ அல்லது அவர்களுடைய தாயார் தந்தையாரோ அவருடைய ஐயாக்களோ வைத்திருந்த சொத்துக்களோ தேடி வந்து இந்தா உன் பங்கை நீயே வச்சுக்க அப்படின்னு கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு அமைப்பாக அது இருக்கிறது. ஏழாம் பார்வையாக களத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். களத்திரம் என்றால் மனைவி ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம் என்றால் தாலியினுடைய ஸ்தானம். இந்த களத்திரஸ்தானம் என்பது குடும்பம். பொதுவாகவே ரெண்டு பேரும் சேர்ந்தது குடும்பம். அந்த குடும்பத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும். அடுத்து ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையே பார்க்கிறாரு, மகரத்தை. ஒன்பதாம் பார்வை என்பது சுகபோக சயன பாக்கியம். இந்த பார்வை அவர் பார்க்கறதுனால எல்லாருக்கும் ஒரு ஒரு சில பேருக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம், புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம், விரைய செலவுகள் இல்லாமல் சுப செலவுகள் செய்வதற்கும் கொஞ்சம் சுகபோகமாக வாழக்கூடிய வழிமுறைகள் யார் வழியாக வேண்டுமானாலும் கிடைக்கலாம். முன்னோர்கள் வழியாக கிடைக்கலாம், இல்லை அல்லது பல்வேறு தன்னுடைய தொழில்கள் மூலமாக கிடைக்கலாம், அல்லது நான் தன்னுடைய நண்பர்கள் மூலமாக என்னடா நீ செலவு செஞ்சு தர்றதுக்கு ஒரு இடத்த வாங்கி போட்டாங்கன்னு சொன்னால் அந்த இடத்தின் மூலமாக அவர்களுக்கு நல்ல வருவாய் கிடைக்கும். அப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஜென்மத்தில் குரு இருக்கிற காலம் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறைவு ஏற்படாமல் பாதுகாத்து கொள்வதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அடிக்கடி சண்டை வம்புகள் வந்து கொண்டே இருக்கும். அது அவளது குடும்பத்துக்கு நல்லது கிடையாது. இது ஒன்று தான். மற்றபடி அவர்களுக்கு எந்த ஒரு பாதகமும் ஏற்படாது. ரிஷபராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்தமான பலன்களை தெரிந்து கொள்ள விரும்பினால் என்னிடம் தொடர்பு கொள்ளலாம், தொடர்பு கொண்டு நீங்கள் பேசலாம், நீங்கள் அவர்களோடு ஜோதிடத்தை பார்க்கலாம் என்று யூடியூப் நிர்வாகம் எனக்கு ஒரு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதனால் யார் வேணாலும் என்கிட்ட பேசலாம். என்னுடைய தொலைபேசி எண், கையடக்க தொலைபேசி எண், cell number nine three four five seven triple one double four. என்னுடைய கையடக்க தொலைபேசி எண் nine three four five seven triple one double four என்ற எண்ணில் என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் அதற்குரிய ஜாதகத்தை அனுப்பும்படியாக நான் உங்களிடம் சொல்வேன். அதன் பிறகு நீங்கள் எப்படி என்னிடம் பேச வேண்டும், எந்த நேரத்தில் பேச வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லுவேன். என் சிற்றறிவுக்கு எட்டிய முடிந்தவரை நல்ல பலன்களை நான் சொல்வேன். ஏனென்றால் ஜோதிடம் என்பது சாதாரணமானதல்ல, மிகப்பெரிய கடல். அந்த கடலில் மூழ்கி முத்தெடுப்பது என்பது மிகப்பெரிய காரியம். அதில் ஓரளவிற்கு முப்பத்தைந்து ஆண்டுகள் நான் பயிற்சி எடுத்திருக்கிறேன். பல்வேறு மேதைகளோடு அதை பற்றி விவாதம் செய்து நிறைய தெரிந்து கொண்டிருக்கிறேன். எனவே தொடர்பு கொள்ள வேண்டிய விரும்புபவர்கள் நான் சொன்ன எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.